ஹாய், ஹலோ, வணக்கம். நாம ஃபாரஸ்டர் மற்றும் ஹிந்து அறநிலையத்துறை எக்ஸாம்க்கான தமிழ் இலக்கிய வரலாறு தொடர்ச்சி தான் நம்ம பார்த்துட்டே வரோம். ஸோ இதுலயும் அதனுடைய தொடர்ச்சி தான் வரப்போகுது. ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டே வாங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரிப்பேர் பண்றவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். தி ஜானகிராமனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிறுகதை எது அப்படின்னா சக்தி வைத்தியம். சக்தி வைத்தியம் அப்படின்ற தி ஜானகிராமனோட சிறுகதை தான் சாகித்ய அகாடமி விருது வந்து பெற்றிருக்கு. திணைமாலை நூற்றி ஐம்பதோட ஆசிரியர் யார் அப்படின்னா கனி மேதாவியார். கனி மேதாவியர் தான் திணைமாலை நூற்றி ஐம்பதோட ஆசிரியர். திணைமொழி ஐம்பதோட ஆசிரியர் யாருன்னா கண்ணன் சேந்தனார். திணைமொழி ஐம்பது, திணைமொழி திணைமாலை நூற்றி ஐம்பது. திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. திணைமொழி நூற்றி ஐம்பதோட ஆசிரியர் வந்து கண்ணன் சேந்தனார். தமிழம் என்னும் வட நூல்ல இருந்து தமிழ் என்னும் சொல் வந்து தோன்றிருக்கு அப்படின்னு கூறும் நூல் எது அப்படின்னா பிரயோக விவேகம் அப்படின்ற நூல் தான் தமிழம் அப்படின்ற வட நூல்ல இருந்து தமிழ் அப்படின்ற சொல் வந்து தோன்றிருக்கு அப்படின்னு கூறுது. சோ அந்த நூல் எது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரயோக விவேகம் அப்படின்ற நூல் தான். தொண்டர் சீர் பரவுவார் அப்படின்றது யாருன்னா சேக்கிழார். சேக்கிழாரை தான் தொண்டர் சீர் பரவுவார் அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பிய ஆராய்ச்சி, தொல்காப்பிய ஆங்கில மொழிபெயர்ப்பு இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா சி இலக்குவனார். சி இலக்குவனார் தான் தொல்காப்பிய ஆராய்ச்சி, தொல்காப்பிய ஆங்கில மொழிபெயர்ப்போட ஆசிரியர். தமிழ் மாறன் அப்படின்னு யார சொல்றாங்கன்னா நம்மாழ்வாரை தான் அப்படி சொல்றாங்க. தமிழ் மாறன் அப்படின்றது சொல்றது யாருன்னா நம்மாழ்வார். தமிழர்களின் வரலாற்று களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுனா புறநானூறு. தமிழர்களின் வரலாற்று களஞ்சியம் அப்படின்னு அழைக்கப்படுற நூல் புறநானூறு. தமிழன் இதயம் இதனுடைய நூலாசிரியர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். தமிழன் இதயம் நாமக்கல் கவிஞர். தாய் அடித்தால் தந்தை உடனணைப்பார் அப்படின்னு பாடியவங்க யாரு? வள்ளலார். வள்ளலார் தான் தாய் அடித்தால் தந்தை உடனணைப்பார் அப்படின்னு பாடியிருக்காரு. தாயுமான சுவாமிகள் வந்து கணக்கரா அக்கௌண்டன்டா வேலை பார்த்த இடம் எது அப்படின்னா விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கரோட அவையில தான் தாயுமான சாமிகள் வந்து கணக்கரா வேலை பார்த்திருக்காங்க. தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும் கவிதையோட நூலாசிரியர் யாரு அப்படின்னா நா காமராஜன். தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும் பேர் நல்லா இருக்குல்ல, தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும் ஆசிரியர் வந்து நா காமராஜன். திருக்குறளை வந்து ஜெர்மனியில மொழிபெயர்த்தவர் யாரு அப்படின்னா டாக்டர் கிரால். டாக்டர் கிரால் அப்படின்றவங்க தான் டாக்டர் கிரால் அப்படின்றவங்க தான் திருக்குறளை வந்து ஜெர்மனியில மொழிபெயர்த்திருக்காரு. திருத்தொண்டர் திருவந்தாதிய பாடியவங்க யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்டர் திருவந்தாதி பாடியவங்க வந்து நம்பியாண்டார் நம்பி. தென்தமிழ் நாட்டு தீது தீர் மதுரை என்னும் கூறும் நூல் எது? எந்த நூல்ல இது இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. தென்தமிழ் தீது தீர் மதுரை என கூறும் நூல் எது? தொல்காப்பியம் குறிப்பிடும் தமிழ் எழுத்துக்கள் எத்தனைனா முப்பத்தி மூன்று எழுத்துக்கள். தொல்காப்பியம் குறிப்பிடும் தமிழ் எழுத்துக்கள் வந்து முப்பத்தி மூன்று. தொல்காப்பியர் தொல்காப்பியர் குறிப்பிடும் சார்பெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா மூன்று எழுத்துக்கள். தொல்காப்பியம் கூறும் தமிழ் எழுத்துக்கள் வந்து முப்பத்தி மூணு. தொல்காப்பியர் குறிப்பிடும் சார்பெழுத்துக்கள் வந்து மூன்று. தொல்காப்பியர் குறிப்பிடும் வண்ணங்கள் எத்தனை? இருபது வண்ணங்கள் சொல்லியிருக்காரு தொல்காப்பியர். குறிப்பிடும் வண்ணங்கள் இருபது. நண்டும் தும்பியும் நான்கரி வினாவே என்னும் நூல் வந்து எதுல இருக்கு, எதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா தொல்காப்பியத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. நந்தர் மோரியர் நந்தர் மோரியர் குறிப்புகளை வந்து காட்டும் நூல் எந்த நூல்ல இது வந்து இருக்கு, இந்த குறிப்புகள் வந்து இருக்குன்னா அகநானூர்ல இருக்கு. நந்தர் மோரியரோட குறிப்புகள் வந்து அகநானூர்ல இருக்கு. நம்மாழ்வார், இதுக்கு முன்னாடி பார்த்தோம் தமிழ்மாறன் என அழைக்கப்படுபவர் நம்மாழ்வார் அப்படின்னு. அந்த நம்மாழ்வார் மாறன் அப்படின்னு அழைக்கப்படும் அலங்கார நூல் எது அப்படின்னு கேட்டு கேட்கலாம். அலங்கார நூல் எது? மாறன் அலங்காரம். மாறன் அப்படின்னு வந்திருக்கனால மாறன் அலங்காரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நமர் அப்படின்னா ஒற்றர் அப்படின்னு அர்த்தம். நமர்னா ஒற்றர். நல்லது செய்தல் ஆற்றிராயின் அல்லது செய்தல் ஓம்புமின். நல்லது செய்தல் ஆற்றாரின் அல்லது செய்தல் ஓம்புமின் அப்படின்னு சொன்னவங்க வந்து நரி வெறுந்தலையார். நரி வெறுவுந்தலையார் எதுல சொல்லியிருக்காங்கன்னா புறநானூறுல இருக்கு. இது வந்து புறநானூற்றுல இடம்பெற்றிருக்கு. நல்லது செய்தல் ஆற்றிராயின் அல்லது செய்தல் ஓம்புமின் எதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்கலாம். புறநானூற்றுல யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னா நரி வெறுவுந்தலையார் தான் சொல்லியிருக்காரு. நளவெண்பாவோட ஆசிரியர் யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு அது தெரிஞ்சுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நளவெண்பாவோட ஆசிரியர் யாரு? நளவெண்பாவின் மூல நூல் எது? நளவெண்பாவோட மூல நூல், நளவெண்பான் வந்து உருவாறதுக்கு இருக்கிற மூல நூல் எது அப்படின்னா நலோபாக்கியம். நலோபாக்கியம் அப்படின்றதுல இருந்து தான் நளவெண்பா அப்படின்ற நூல் வந்து வந்திருக்கு. சோ இந்த நளவெண்பா வந்து மூன்று காண்டங்கள் வந்து இருக்கு. இந்த நளவெண்பால மூன்று காண்டங்கள் இருக்கு. நாடக வழக்கு என்ற தொடர் வந்து இடம்பெற்றிருக்க நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்துலதான் நாடக வழக்கு அப்படின்ற தொடர் வந்து இடம்பெற்றிருக்கு.
சோ தமிழ் இலக்கிய வரலாறோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தோம். இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்கு அப்படின்ற உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. ஸோ இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Karpathu I A S, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி. நன்றி, வணக்கம்.